மதுரையிலே பெருமானுக்கு என்ன பேரு? சொக்கலிங்கம். அதான் பழைய பேர். தேவாரத்தில் என்ன பேரு? சொக்கலிங்கம். ஞாபகம் வருதா? என்னமாது ஒரு பாட்டு? அஞ்சல் அந்தரு அஞ்சல் எந்தருள் செய்யனை எக்கராம் அமணர் குழுவுஞ்சுடர் பக்கமே சென்று பாண்டியர்க்காகவே. அதுல சொக்கனே அஞ்சல் எந்தருள் செய்யனை, சொக்கனே அப்படின்னு ஞான சம்பந்தர் கூப்பிடுவார். அவளுக்கு பேரு தேவாரத்தில் மீனாட்சி இல்லை. மீனாட்சிங்கிற பேரு திருமலை நாயக்கன் காலத்துக்கு பின்னாலே பதினாறாம் நூற்றாண்டுக்கு அப்புறம்தான் வந்துச்சு. சங்க இலக்கியத்திலையும் சரி பின்னாலேயும் சரி அம்பாளுக்கு என்ன பேரு? மங்கையர்க்கரசி வளவர் கோன்பாவை வரிவளை கை மடமானி பங்கையச் செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் உருவன் பூதநாயகன் நால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையல் கண்ணி. அதான் அவ பேர். அங்கையல் கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. அவளுக்கு பேரு அங்கையர்கண்ணி. பெருமானுக்கு பேரு சொக்கலிங்க பெருமான். பக்கத்துணை இருப்பான் சொக்கலிங்க பெருமான்.